om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan மீது சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்ச மறு நிமிஷமே உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. காரணம் இல்லாம நான் உன்னை தேடி வரமாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். இப்போது கூட நீ ஆசைப்பட்ட அழகான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக, ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். ஒரு காலத்துல உனக்கு பிடிச்சதை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்த நீ இன்னைக்கு கிடைச்சதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பசிக்காக ஏங்கிக்கிட்டு பல சமயங்கள்ல சரியா சாப்பிடாம அரைகுறையாக பசியாறி கொண்டு அம்மாவாக அப்பாவாக மனைவியாக கணவனாக வேற வழி இல்லாம வாழ்க்கையை சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். இஷ்டத்துக்கு செலவு பண்ணி சந்தோஷமா ஊரை சுத்துன நீ இன்னைக்கு வெளியே போகணும்னாலே கையில இருக்க காசு செலவழியுமோன்னு யோசிச்சு வெளியே போக ஆசை இருந்தாலும் போவாகாம வீட்டுக்குள்ள முடங்கிட்டு இருக்க அப்பாவாகவும் கணவனாகவும் மாறிவிட்ட கதையை எல்லாம் நான் அறிவேன் என் செல்வமே. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். பட்டினி கடந்து உன்னை பள்ளியில சேர்த்த உன்னை பெற்றோர்கள், கல்லு மண்ணு தூக்கி கல்லூரியில சேர்த்த உன்னுடைய பெற்றோர்கள், வெயில் மழைன்னு பார்க்காம வேலை செஞ்சு உழைச்சு உன்னை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி உன்னை நல்லா வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்ட உன்னை பெற்றோர்களை ஒருபோதும் முதியோர் இல்லத்துல செலுத்து மனம் கஷ்டப்பட விட்டுறாத. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் பெற்றோர் இல்லாத போது அவங்கள நினைச்சு ஏங்கி வருத்தப்பட்டு கண் கலங்குறீங்க. இருக்கும்போது அவர்களை அன்பு செலுத்தாம அலட்சியமாய் நினைக்கக்கூடியவர்களாக தான் இருக்கீங்க. முதல்ல இந்த பார்வையை மாத்திக்கோ. உன்னை பெத்தவங்க எதுவுமே செய்யாம நீ இந்த அளவுக்கு வளரல, இந்த நிலைமைக்கு ஆளாகல. இன்னைக்கு நீ இருக்கிற நிலைமைக்கு காரணம் உன்னுடைய பெற்றோர்கள் தான். இதைவிட மோசமாக நீ கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில இருந்த உன்னை காப்பாத்தி இந்த அளவுக்கு ஓரளவு நல்லபடியா வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது உன்னை பெத்தவங்க செஞ்ச புண்ணியமும் அவர்கள் பட்ட கஷ்டமும் தான். அப்படிப்பட்டவங்களுக்கு நீ என்ன செய்ய போறன்னு யோசி. எதை செஞ்சாலும் நல்லதா செய். உன்னை பெற்றவர்கள் உன் கூட இருக்காங்கன்னா அவங்கள நல்லபடியா பார்த்து ஆளாக்கி அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அவங்க மனசுக்கு சந்தோஷத்தை கொடு. இல்லை என்னை பெத்தவங்க என் கூட இல்லை நீ நினைச்சினா உன்னை பெற்றவர்கள் வயசுல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் உன்னால முடிஞ்ச உதவிகளை சின்ன சின்ன உதவியை செய். நடந்து போகும்போது அவங்கள கைத்தாங்களா பிடிச்சு நடந்து கூட்டிட்டு போ சாலையில போகும்போது. அல்லது யாராவது பசியில இருக்கக்கூடிய முதியவர்களா இருந்தா அவங்களுக்கு உணவு கொடு. உடுத்த உடை இல்லாம வெயில்ல வாடி வதங்கி சோர்ந்து சுருங்கி கிடப்பவர்களுக்கு ஏதோ உன்னால முடிஞ்ச உதவியை செய். இப்படி நீ மற்றவங்களுக்கு செய்யறது உன்னை பெத்தவங்களுக்கு செய்யற மாதிரி நினைச்சு செய்யும் போது அதுக்கான புண்ணியம் கோடி கோடியாக உன்னை வந்து சேரும்.
உன் வாழ்க்கையில எவ்வளவோ வலியும் வேதனையும் பிரச்சனையும் கஷ்டமும் இருக்கும்போது உன்னை பெத்தவங்களை பத்தி நான் பேசுறேனேன்னு யோசிக்கிறியா? ஏன் இப்படி சொல்றேன்னா, நிஜமாவே உன்னை பெற்றவர்களை நீ நல்லா பார்த்துக்கிட்டினா அவங்க உனக்காக என்கிட்ட வந்து கேட்கக்கூடிய வேண்டுதல்கள் மூலமாக உன் வாழ்க்கையே ராஜயோகம் நிறைஞ்சதா மாறிடும். உண்மை அதுதான். எந்த பெற்றவர்களை தன்னுடைய பிள்ளைகள் நல்லா வச்சு பார்த்துக்கிறாங்களோ அந்த குடும்பமும் நல்லா இருக்கும். அந்த மகனோ மகளோ அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பானதா, செம்மையானதா, செழுமையானதா, செழிப்பானதா, செல்வ வளம் மிக்கதாக இருக்குமென் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ உன் கஷ்டத்தை மறக்கிறதுக்காக சிரிக்கிறங்கிறத விட கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு சிரிக்கிறங்கிறது எனக்கு நல்லா தெரியும். எவ்வளவு கஷ்டம் பிரச்சனைகள் இருந்தும் கூட எதுவுமே தீரவும் இல்லை, வாழ்க்கை மாறவும் இல்லைன்னு நீ வருத்தப்படுறத பார்த்துட்டு தான் எல்லா மாற்றங்களையும் உருவாக்குவதற்கான அதிசயத்தை நடத்துவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நல்லா வெளிச்சத்துல இருந்துட்டு திடீர்னு கரண்ட் போச்சுனாலோ இருட்டுக்கு வந்தாலோ ஒரு நிமிஷம் கண்ணு தெரியாது. அதே போலதான் இருட்டிலேயே இருக்கக்கூடிய உனக்கு இப்போது கண் நன்றாக பிரகாசமாக தெரியும்படியும், துன்பத்திலேயே வாழ்ந்த உனக்கு இன்பத்தை காட்டும்படியும் இந்த murugan அற்புதம் செய்ய போறேன். எல்லார்கிட்டையும் நீ நல்லா பழகுன, ஆனா யாருமே உனக்கு உண்மையாக இல்லை என்பது உனக்கு வருத்தத்தை தருகிறதல்லவா? இந்த உலகம் அப்படிதான். நல்லவங்களை நம்ப மாட்டாங்க, கெட்டவங்களுக்கு ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. யாரு மோசமானவனோ அவன் சொல்ற பொய்யையெல்லாம் நம்புவாங்க. யாரு உண்மையானவனோ அவன் என்ன நல்லது செஞ்சாலும் நம்ப மாட்டாங்க. அதனால உலகம் எப்படி இருந்தாலும் நீ கண்டுக்கவும் வேணாம், அதை நினைச்சு கவலைப்படவும் வேணாம். இந்த உலகத்துல யார் எப்படி வேணா இருக்கட்டும், நான் சரியா இருக்கேன்னு நினைச்சு நீ ரொம்ப இனிமையான ஆளாக எல்லார்கிட்டையும் இனிப்பா பழகுனாலும் எல்லாரும் உன்னை ஏமாத்திடுவாங்க. அதே போல ரொம்ப நான் கண்டிஷனா இருப்பேன், கசப்பா தான் இருப்பேன், எல்லார்கிட்டையும் சரியா இருப்பேன், முறப்பா இருப்பேன்னு ரொம்ப முறைச்சிக்கிட்டு இருந்தாலும் கோபமாக பேசினாலும் பழகினாலும் இந்த உலகத்துல எல்லாரும் உன்னை ஒதுக்கிடுவாங்க. அதனால ரொம்ப சிரிக்க சிரிக்க பேசி ஏமாந்து போகவும் வேணாம், ரொம்ப கராரா பேசி கோபப்பட்டு நடந்து எல்லாரும் வெறுத்து ஒதுக்கும்படியும் நீ இருக்க வேண்டாம். உப்பு எப்பவுமே அளவாதான் பயன்படுத்த முடியும். அளவுக்கு மீறினா அது வீணானதாயிடும். அளவு குறைஞ்சாலும் அதை சாப்பிட முடியாததா ஆயிடும். அதனால அந்த உப்பை போல எப்போதும் எல்லாரிடமும் அளவாக இருக்க பழகு. உன்னுடைய பேச்சும் நீ பழகும் விதமும் அளவோடு இருந்தாலே உனக்கு மதிப்பும் மரியாதையும் சரியாக இருக்கும் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியுமே கூட அது பாட்டுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். நீயும் அது பாட்டுக்கு போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும்னு சும்மா இருக்காம உன்னாலான முயற்சிகளை செஞ்சு முன்னுக்கு வர நினைச்சினா உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன். நீ வாழ்க்கையில என்ன சாதிச்சேன்னு உன் மனசாட்சி உன்கிட்ட கேட்கும்போது நீ தைரியமா சொல்லு. மேடையே இல்லாம நடிக்கிற இந்த நடிகர்கள்ங்கிற மனிதர்களுக்கு மத்தியில நான் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ்றதே பெரிய சாதனை தான்னு. ஆமேன் செல்வமே, அதுதான் உண்மை. எதுக்கெடுத்தாலும் நடிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பொய் சொல்றாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில யார்கிட்டையும் எதையும் பொய்யா பேசாம உண்மையாகவே நடந்து கொள்கிற என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் நினைக்கிறேன். எப்பவுமே உன் மனசுல நீ என்ன நம்புறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். அதனால மனசளவுல எப்போதுமே நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் மட்டுமே நினைக்க பழகு. உதாரணத்துக்கு நான் என்ன சொன்னாலும் உன் மனசு கேட்கலைனாலும் அறிவியல் பூர்வமாக நிரூபணமான உண்மையை சொல்றேன் கேளு. ஒரு மனிதனுக்கு ஒரு நோயே இல்லைன்னு வச்சுக்கோ. ஆனா உதாரணத்துக்கு இப்ப நான் அடிக்கடி எப்ப பார்த்தாலும் சிறுநீர் கழிக்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை நமக்கு எந்த பிரச்சனை இருக்குமோ, அந்த பிரச்சனை இருக்குமோ, ஏதாவது நமக்கு உடம்புல கோளாறு இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீன்னா உன் மூளை அதை நம்பி உனக்கு உண்மையிலேயே அந்த நோயை உண்டாக்கிடும். மனிதனுக்கு இல்லாத நோயை இருப்பதாக அவனது மூளை நம்ப ஆரம்பிச்சிட்டுனா அவன் உடம்புல அந்த நோய் வந்தே தீரும். அதே போல அது சின்ன நோயா இருக்கலாம், பெரிய நோயா இருக்கலாம், எவ்வளவு பெரிய கஷ்டமா வேணாலும் இருக்கலாம். நீ என்ன நினைக்கிறியோ, உன் மூளை என்ன யோசிக்குதோ அதை தான் உன் உடம்பு செயலாக்கும். இந்த பிரபஞ்சம் உன் கைகளில் கொடுக்குன்றதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே இந்த மாதிரி கெட்ட விஷயத்தை நினைக்காம இருக்க பழகிக்கும். தீய விஷயங்களை பற்றி நம்பாமல், யோசிக்காமல், சிந்தனை செய்யாம எப்போதுமே நல்ல விஷயங்களை பத்தி யோசி. உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய எண்ணங்கள் அழகாக இருக்கும்போது உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிவிடும். யார் எப்படி இருந்தாலும், யாருடைய தோற்றம் எப்படி மாறினாலும் நீ கவலைப்படாத. உன் எண்ணங்கள் அழகாக இருக்கும்போது ஒருபோதும் தப்பாக எதுவும் நடக்காது என் செல்லமே. உன்னுடைய அழகான எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல அற்புதமான வாழ்க்கையை தான் நான் உன் கைகளில் கொடுப்பேன். இந்த வாழ்க்கையில சரித்திரத்துல உன் பேரை எழுதணும்னு நீ நினைச்சினா நீ பலமுறை அதுக்காக முயற்சி செஞ்சு கஷ்டப்படணும். நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது உன் வாழ்க்கையை வரலாறு படைப்பதாக மாறலாம். சரித்திரத்துல உன் பேர் சொல்லக்கூடியதாக மாறலாம். இந்த உலகத்துல பல பேருக்கு உன்னை பத்தி தெரிஞ்சு நீ திறமைசாலியா வாழ்க்கையில ஜெயிச்சவனாகவும் மாறலாம். மொத்தத்துல எப்படிப்பட்ட அதிசயம் நடக்கணும்னு நீ யோசிச்சாலும் ஆசைப்பட்டாலும் முதல்ல அதை மனசார நம்ப பழகு. நீ எதை நம்புறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ நல்லதே நடக்கும்னு நம்பும்போது அந்த நல்லதை நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் பேசும்போது ரொம்ப சாதாரணமா வார்த்தைகளால பேசிட்டு அப்புறமா மன்னிப்பு கேட்டுறாங்க. வார்த்தைகளால் கொன்று விட்டு அப்புறமா மன்னிப்பு கேட்டா உயிர் வந்துடுமா என்ன? வலிகளும் காயங்களும் வேதனைகளும் குறைய போறதில்ல. நீ பேசுற வார்த்தைகளும் அடுத்தவங்க மனசுல அழிய போறதில்ல. இதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு கத்தியால குத்துறதும் வார்த்தைகளால காயப்படுத்துவதும் ஒண்ணுதான். கத்தியில ஒருத்தரை குத்திட்டு மறுபடியும் அவங்கள உயிரோட எழுந்துவான்னு சொன்னா எப்படி முடியாத காரியமோ, அதே போல ஒருவர் மனசு காயப்படும்படி வார்த்தைகளால குத்திட்டு அப்புறமா மன்னிப்பு கேட்கறதுனால வலியும் வேதனையும் குறையாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்பவுமே பேசும் வார்த்தைகள்ல கவனமாயிரு. யார் மனசும் கஷ்டப்படாத அளவுக்கு, யாரும் வேதனைப்படாத அளவுக்கு உன்னுடைய வார்த்தைகள் இருக்கட்டும். எப்படி உன்னை அழிக்கலாம்னு யோசிச்சு உன் மனசை பலவீனப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை யார் பேசினாலும் நீ அதை கண்டுக்கவோ கருத்தில் கொள்ளவோ வேண்டாம் என் செல்வமே. உன்னை எப்படியுமே வீழ்த்த முடியலையே, அழிக்க முடியலையே நினைச்சுதான் அவங்க உன்னை விமர்சனம் செய்து வார்த்தைகளால் காயப்படுத்துறாங்க. நீயும் தோல்வியான ஆளாக சோர்ந்து போயிடக்கூடாது. தோத்து போயிடாம மறுபடியும் எழுந்து வந்து நான் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செய். யார் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. முடிஞ்ச அளவுக்கு யாரும் உன்னை எதுவும் பேசாத அளவுக்கு, உன் மனதை காயப்படுத்தாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு கெட்ட ஆன்மாக்கள், கெட்ட ஜென்மங்கள், மனித பிறவியாக இருக்கவே தகுதியற்ற மனிதர்கள் உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினாங்கன்னா நீ வருத்தப்படாம அதை என்கிட்ட சொன்னீனா அது உன் மனசுல எந்த பாரத்தையும் கஷ்டத்தையும் தராத அளவுக்கு உன் அப்பன் murugan நான் செஞ்சிருவேன். நீ இருக்கிறதுனால யாரு சந்தோஷப்படுவாங்களோ, நீ பேசுறதுனால யாரு மகிழ்ச்சி அடைவார்களோ அவர்களை எப்போதுமே உன் கூட வச்சுக்கோ. நீ அவங்க பக்கத்துல இருக்கும்போது உன்னை சுத்தி எப்போதுமே மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். நீ பேசுறதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க, நீ வந்தாலே மகிழ்ச்சி அடைபவர்கள் உன் பக்கத்தில் இருக்கும்போது அந்த நிமிஷம் மட்டும் இல்ல, அதன் மூலமாக பல நிமிஷங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நீ நினைச்சு நினைச்சு பார்த்து சந்தோஷத்தை தரக்கூடிய நிமிஷங்களாக மாறும். உன்னை மகிழ்விக்கக்கூடிய, உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய, உன்கிட்ட நல்லா பேசக்கூடிய மனிதர்களிடம் மட்டுமே பேசி பழகு. மற்றபடி உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறவங்களையும் உன் மனசுல கவலைகளை உண்டாக்கக்கூடியவர்களையும் உன் மனசை காயப்படுத்துறவங்க கிட்டையும் நீ பேச்சு வச்சுக்க வேண்டாம் என் செல்வமே.
யாராவது உன்னை அவமானப்படுத்துவது என்பது அவர்களுக்கே ஆபத்துங்கிறதை உணர வைக்கும் விதமாக நீ நடந்துக்கோ. அதாவது ஒருத்தர் உன்னை கஷ்டப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்கன்னா அந்த நிமிஷமே நீ தைரியமான ஆளாக மாறி உன் மனசுக்குள்ள வைராகியத்தை வளர்த்துக்கிட்டு அவங்கள விட ஜெயிச்சு காட்டணும்னு முடிவெடு. எப்போதுமே உன்னை ஒருத்தர் அவமானப்படுத்துவது அவர்களுக்கே பேரிடியாக ஆபத்தாக மாறணுமே தவிர நீ ஒருபோதும் அதை நினைச்சு சோர்ந்து போகக்கூடாது. யார் உன்னை என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் எப்படி நடந்துகிட்டாலும் நீ ஒருபோதும் யாரையும் வெறுக்காதே. யார் என்ன சொன்னாலும் எதை பத்தியும் கவலைப்படாத. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கறத குறைச்சிக்கோ. ஆனா மற்றவங்களுக்கு அதிகமாக கொடுத்து உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தோட இரு. எப்போதுமே நீ சிரிச்ச முகமா இருந்தீனா உன் அப்பன் முருகனுக்கு எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே என்னை நினைக்கக்கூடிய பக்தி உள்ள பிள்ளையாக நீ நடந்து கொள்ளும் போது நானும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை உயிருக்கு மேலாக நேசிக்கும் உன் அப்பன் murugan உன் மனசு குளிரும்படி உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி தர்றேன். என்னை வணங்கக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கையில எந்த குறையும் வர விடமாட்டேன் என் செல்வமே.